அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் பிடி சார்பாக முதற்கான வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேல மகனம் நெல்லியான் ஆச்சியப்பன் இன்று நம்ம அருமையான சைவ ஐரோமீன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம் சைவ ஐரோமீன் குழம்பு எப்படி தயார் பண்ணுறத பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம வில்லேஜ் ஹெல்த் பிடி சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தயவுசது லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் பிடி சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்போ சைவ ஐரோமீன் குழம்பு எப்படி தயார் பண்ணுறதை பார்த்துருவோம்மா சைவ ஐரோமீன் குழம்பு நம்ம தயார் பண்றதுக்கு ஒரு வாழைப்பூவை எடுத்து பாருங்க இந்த வாழைப்பூவை அப்படியே பிச்சுக்குவோம் பிச்சுட்டு இந்த வாழைப்பூல உள்ள இந்த நாரை வந்து எடுத்துக்கிறோம் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம் ஒரு வாழைப்பூவை வாழைப்பூவில் உள்ள நார் ஃபுல்லா நல்லா எடுத்துக்கிட்டோம் சைவ ஐரோமீன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ண போறோம் மசாலா ஒண்ணு ரெடி பண்ணு மண் சட்டி வச்சுக்கிறேன் நல்லா காஞ்சிருச்சு கடலை எண்ணெய் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் என்ன நல்லா காஞ்சிருச்சு சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கிறேன் அது சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிறோம் பெரிய வெங்காயம் இருபத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கிறேன் இந்த மாதிரி எண்ணெயில் மசாலா வந்து வதக்கி நம்ம சைவ மீன் குழம்போ மீன் குழம்பு நம்ம தயார் பண்ணா அவ்வளவு சேர்த்துக்கிறேன் ரெண்டு தேங்காயை சின்ன சின்னமாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக கொத்தமல்லி தலை சேர்த்துக்கிறேன் சேர்த்த அனைத்து மசாலாவையும் நல்ல எண்ணெயில் வதக்க வதக்கு நல்லா வதக்கணும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அதே போல் தேங்காய் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம் ஆற வச்சு மிக்சியில் வந்து நம்ம போகிறோம் தேங்காய் மசாலா நல்லா ஆரிடுச்சு பாருங்க இந்த மாதிரி நல்லா மைபோல நல்லா தேங்காய் மசாலா வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம் மசாலா ரெடி பண்ணுறதுக்காண்டி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன் மூணு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கிறேன் போல் கடலை மாவும் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் வாழைப்பூ நல்ல மறுமொருன்னு இருக்கிறதுக்கு அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாயத்தூள் சேர்த்துக்கிறேன் மல்லி சீரகம் சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியை வெட்டி எலுமிச்சம்பளம் சாறு வந்து புளிஞ்சி சேர்த்துக்கிறேன் சம்பளத்தை நல்லா புளி புளியிலும் புளிஞ்சி சேர்த்துக்கிறேன் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு கல்லுப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் மசாலாவுக்கு தேவையான பச்சை தண்ணி ஊற்றிக்கிறேன் பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம் அப்படியே சேர்த்த மசாலா எல்லாத்தையும் நல்லா அப்படியே பிணைஞ்சுக்கோ அப்படியே நல்ல மசாலாவை ரொம்பவும் தண்ணியும் இருக்கக்கூடாது அதே போல் கெட்டியாகவும் ரொம்பவும் இருக்கக்கூடாது அருமையாக மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம் மசாலா நல்லா கெட்டியாக நல்லா பிணைஞ்சுக்கிட்டோம் அதுமே நம்ம நார் உரிச்ச வாழைப்பூவை வந்து சேர்த்துக்கோ அப்படியே வாழைப்பூவை அப்படியே மசாலாவில் சேர்த்துக்கிறோம் அப்படியே வாழைப்பூ நல்லா மசாலாவில் நல்லா ஊறட்டும் மசாலாவில் ஊற வச்ச வாழைப்பூவை எண்ணெயில் வந்து பொறிக்க வேண்டியிருக்கு அதனால மண்கடாய் வச்சுக்கிறேன் மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச எண்ணெய் இல்லை இப்போ மசாலாவில் ஊற வச்ச வாழைப்பூவை இப்போ எண்ணெயில் வந்து சேர்த்துக்குவோம் அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்குறோம் சுத்தமாக வந்து சேர்த்தோம்னா உன்னோட ஒன்று வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும் அதனால் தனித்தனியாக சேர்க்குறோம் பாருங்க இந்த மாதிரி நம்ம ஒன்றுன்னா எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து இதே மாதிரி நம்ம மற்றதையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிறோம் பாருங்க நல்ல சவுண்டு வருதுங்கள சைவ ஐரோமியன் குழம்பு இப்போ நம்ம கூட்டி வைக்க போகிறோம் அதுக்காக மண்சட்டி வச்சுக்கிறேன் நம்ம வாழைப்பூ நம்ம பொறிச்சோம்ல அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ணாம வாழைப்பூ பொறிச்ச எண்ணெயை அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கடலுந்த பருப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கடலுந்த பருப்பு சீரகம் வெந்தயம் நல்லா எண்ணெயில வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு உரிச்ச சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறோம் கீரை பச்சை மிளகாய் மூணு சேர்த்துக்குவோம் வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்கு கல்லுப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கும் சேர்த்த சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்கணும் வெங்காயம் நல்லா முக்கால் தரத்துக்கு நல்லா வதங்கணும் வெங்காயம் நம்ம எவ்வளோக்கு நம்ம வதக்கி நம்ம செய்கிறோமோ எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும் வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு மூணு எனக்கு கருவேப்பிலையாக உரிய சேர்த்துக்குவோம் அப்படி உரி கருவேப்பிலையை சேர்த்துக்கிறான் சேர்த்த கருவேப்பழங்க ரெண்டு திருப்பி திருப்பி விட்டு எண்ணெயில் சின்னவங்க நல்லா வதக்கிடுச்சு மூணு தக்காளி பழத்தை வெட்டி சேர்த்துக்கிறான் தக்காளி பழத்தை நல்ல மை போல எண்ணெயில் நல்லா வதக்கிறான் தக்காளி பழம் நம்ம எவ்வளோ கவலும் நல்லா வதக்கி நல்லா நம்ம தக்காளி பழத்தை நல்லா கூழாக்குறோம் அப்படியே நல்லா கூலாகின்தான் அந்த தக்காளி பிள்ளை டேஸ்ட்டே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கேன் பாருங்கள் நல்ல தக்காளி பழத்தை நல்லா வதக்கிட்டேன் எண்ணெயில் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம் சைவ ஐரோமீன் குழம்பு நல்ல காரசாரமாக இருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் தூள் வந்து சேர்த்துக்குவோம் மல்லி சீரகம் சோம்பு கலந்து அரைச்ச தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம் அப்படியே சேர்த்த மசாலாவை அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கும் எண்ணெயில் நல்ல மசாலா பச்சை வாட போகிற அளவுக்கு இப்படி வதக்கணும் மசாலா பச்சை வாட போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்ல மசாலா நல்லா வதக்கிட்டோம் லிட்டர் தண்ணியில் நெல்லிக்காய் சைஸ் புளியம்பளத்தை கரைச்சி இப்போ நம்ம சேர்த்துக்குவோம் தண்ணியை அப்படி சேர்த்து மசாலாவையும் புளித்தனி அப்படியே நல்லா அப்படி கிண்டு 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 கிண்டுறோம் இரநூறு எம்எல் பச்சை தண்ணி சேர்த்துக்கிறோம் அப்படியே நல்லா அப்படி கிண்டு விடுவோம் சைவ மீன் குழம்புக்கு நம்ம கூட்டி வச்ச குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா அப்படியே வத்தணும் அப்படியே வத்தினாதான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நல்ல காரசாரமும் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு இப்போ சைவ மீன் குழம்புக்கு நம்ம கூட்டி வச்ச குழம்பு நல்லா காரசாரமும் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு இப்போ மிக்ஸியில் அரைச்ச தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்கிறோம் அரைச்ச மசாலாவில் தேங்காய் பூண்டு மிளகு தலை கருவேப்பில சேர்த்து நம்ம வதக்கி நம்ம சேர்த்துருக்கோம் இந்த மாதிரி நம்ம வதக்கி நம்ம சேர்த்தாவே இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலாவும் நல்லா கொதித்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும் கல்லூப்பு நம்ம ஏற்கனவே நம்ம வெங்காய வதக்கையில் நம்ம சேர்த்துருக்கோம் இப்போ கல்லூப்பு வந்து பற்றலை அரை தேக்க ரெண்டி கல்லூப்பு வந்து சேர்த்துக்கிறேன் சேர்த்த கல்லூப்பை அப்படியே நல்லா கிண்டி விடுறேன் அப்படியே சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா பச்சை வாடகை அளவுக்கு பாருங்கள் நல்லா குதிச்சு வ நல்லா வத்திருச்சு இந்த மாதிரி நல்லா குதிச்சு நல்லா வத்தணும் அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெயில் பொறிச்ச வாழைப்பூ வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் ஏய் உன்னை சேர்த்து பாருங்க ஒரிஜினல் சைவ ஐரோமீன் குழம்பு மாதிரி இருக்குதுல இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே எந்த குழம்பு இருந்தாலும் அப்படி தாங்க இருக்க நம்ம ஓயாமல் வந்து கிண்டக்கூடாது நம்ம கிண்டினோம்னா உடஞ்சிரும் இப்போ நம்ம கடைசியா கொத்தமல்லி தழை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் கொத்தமல்லி தலை அப்படி தூவி அருமையான நாக்குக்கு ருசியான நம்ம சைவ ஐரோ மீன் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்க அதே போல நமது வில்லேஜ் ஹெல்த் சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை தயவு செய்து லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்த விட சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாக நம்ம நெல்லியான் நன்றி வணக்கம்